இங்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்கள் உங்களுடைய வாகனங்களை
නමුත් ඒ සම්බන්ධයෙන් කිසිම දෙයක් මේ වෙද්දී සිද්ධ වෙලා නැහැ. විශේෂයෙන්ම කියන්න ඕනේ ජනාධිපතිවරණයට කලින්
தெரிவித்திருக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அன்புக்குரியவர்களே,
இன்று தேசியம் என்று பேசிக் கொண்டு இருப்பவர்கள் கைகோர்க்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும்.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி வளைவில் நிற்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், செம்மணியில் வந்து ஒரு வேலை நிமித்தமாக தோண்டும் பொழுது வந்து எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டோருடைய எலும்பு கூடாக இருக்கும்னு சொல்லி பாதிக்கப்பட்ட உறவுகளும் அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த எங்களுடைய ஈழத்தமிழர்களும் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இன்றைக்கு இறுதி நாள். இன்றைக்கு வந்து ஐநா சபையின் மனித உரிமை ஆணையாளர் இன்றைக்கு இங்கே வர இருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு, அதாவது ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அனைத்தையுமே அவருக்கு முறையிட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்து மூலம் அவருக்கு வழங்கி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து கடைசி நாள். இன்றைக்கு ஐநா உரிமை ஆணையாளர் வந்து இங்கே வர வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட மூன்று நாளாக இந்த போராட்டம் நடைபெற்று வருது, இரவு பகலாக. நிச்சயமாக எங்களால் இயன்ற எங்களுடைய ஆதரவை வந்து இந்த போராட்ட குழுவுக்கும் எங்களுடைய ஈழ மக்களுக்கும் ஒரு ஈழத்தமிழனா வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக முடிஞ்சால் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவளிங்க. நிச்சயமாக அந்த வீடியோவின் பின்பகுதியில் வந்து இங்கே என்னென்ன நடக்குதோ அனைத்தையுமே உங்களோட பதிவு செய்து கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மோட்டார் சைக்கிள்களை எடுத்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
தயவு செய்து இங்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்கள் உங்களுடைய வாகனங்களை செம்மணி பகுதியில் அல்லாது கைதடி பகுதியில் நிறுத்தி எங்களுடைய நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம். கைதடி பக்கம் உள்ள பக்கமாக உள்ள வீதிகளில் இந்த மின் கம்பத்திற்கு அருகில் உள்ள பக்கங்களை வாகனங்களை தடுத்து இந்த நிகழ்வினை சிறப்புற நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர் நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவினர். மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்திற்கு இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான வெளியீட்டை உங்களுடைய கையொப்பங்களை கையொப்பம் இடத்தில் வைத்து இந்த சர்வதேச விசாரணையை விரைவுபடுத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு வாகனங்களில் வருகிறவர்கள் தயவு செய்து சிவப்பு மஞ்சள் கோடுகளுக்கு அப்பால் உள்ள மின் கம்பங்களுக்கு அப்பால் உங்களுடைய வாகனங்களை நிறுத்தி இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததே.
ඒකට මොකද ඔයා හිතන්නේ? පැහැදිලිවම මේක නම් බරපතල ප්‍රශ්නයක්. මොකද මේ රටේ දෙමළ මිනිස්සු මේ රටේ පත්වෙච්ච ජනාධිපතිවරයා විශාල වශයෙන් විශ්වාස කිරීමක් සිද්ධ කරා. නමුත් ඒ සම්බන්ධයෙන් කිසිම දෙයක් මේ වෙද්දී සිද්ධ වෙලා නැහැ. විශේෂයෙන්ම කියන්න ඕනේ ජනාධිපතිවරණයට කලින් මේ රටේ ජනාධිපතිවරයා කිව්වා උතුරේ බලහත්කාරයෙන් අතුරුදන් කිරීම වලට ඔහු විසඳුම් ලබා දෙනවා කියලා. නමුත් පළාත් පාලන ආයතන ඡන්දයට කලින් උතුරට ගිහිල්ලා එයා කිව්වා අපි දඩුවම් කරන්න යන්නේ නෑ කාටවත්. අපි කිසි දෙයක් කරන්න යන්නේ නෑ. අපි අතීතය අමතක කරලා ජීවත් වෙන්න ඕන කියලා. මං හිතන්නේ නෑ ඒකෙන් උතුරට කිසිම සහනයක්, උතුරට කිසිම යුක්තියක් හම්බ වෙනවා කියලා. කිව්වනම් කිව්ව විදියට උතුරට යුක්තිය ඉෂ්ට කරන්න ඕන. විශේෂයෙන්ම බලහත්කාරයෙන් අතුරුදන් කරපු අය පිළිබඳ ප්‍රශ්නය. ඒ සම්බන්ධයෙන් මම කීප වතාවක්ම O M P එකට ගියා. අතුරුදන් වූවන්ගේ කාර්යාංශය, Office of Missing Person. ඒගොල්ලෝ කරන කිසිම දෙයක් නෑ. ඒගොල්ලොන්ගේ විමර්ශනවල ප්‍රතිඵල නෑ. ඒ ප්‍රතිඵල එළියට දෙන්නේ නෑ. වරදකරුවන්ව හංගගෙන ඉන්නවා. ඒ සම්බන්ධයෙන් ආණ්ඩුව දන්නවා. නමුත් ඒ සම්බන්ධයෙන් කිසිම ක්‍රියාමාර්ගයක් වර්තමාන ජනාධිපතිවරයා ගන්නෙත් නෑ. ඒ නිසා අපි කියන්නේ දැන්වත් උතුරට සැබෑ යුක්තියක් සැබෑ නිදහසක් ලබා දෙන්න නම් උතුර දකුණ යා කරන්න කියලා මේ මේ රජයට මේ ආණ්ඩුවට යම්කිසි බලාපොරොත්තුවක් තියෙනවා නම් වහාම මේ බලහත්කාරයෙන් අතුරුදන් කරපු අය සම්බන්ධයෙන් යුක්තිය ඉෂ්ට කරන්න. දැන් මේ හම්බ වෙන්නේ චෙම්මනිනේ. දෙදහස් නවයෙන් පස්සේ අතුරුදන් කරපු අයගේ මලමිනී කොහෙන් හම්බෙයිද කියලා අපි තාම දන්නේ නැහැ. හරිද? අවුරුදු කීයකට පස්සේ ඒවයේ මලමිනී ඇටසැකිලි උඩට මතුවේද කියලා අපි දන්නේ නැහැ. ඊට කලින් මේ සම්බන්ධ විමර්ශන පවත්වලා වරදකරුවන්ට දඬුවම් කරන්න. මොකද එතකොට ජාත්‍යන්තර පිළිගැනීමත් හම්බ වෙයි. මොකද එතකන් අපි ඇතුළුව දෙමළ ජනතාව විතරක් නෙමෙයි අපි මේ රජයට විරුද්ධත්වය ප්‍රකාශ කරනවා සහ ඔවුන්ට බල කරනවා යුක්තිය දෙන්න.
මේ මේ දැන් චෙම්මනි තියෙන යටකට සැකිලා තියෙන තැන තියෙනවනේ. මේක ඇත්තටම හිටියේ හමුදාව තමයි මේ හිටියේ. වෙන කවුරුත් හිටියේ නෑ. මේක ඔක හමුදාව තමයි මේ මිනිස්සු ඔක්කොම මරලා දාලා වලා දාලා කියලා කියලා හිතන්න පුළුවන්. ඒකට මොකද ඔයා හිතන්නේ?
ඔව් ඉතින් ඒක ඒක හරි ඔබ්වියස් ප්‍රශ්නයක් නේ. දැන් ඔයා අහන්නේ මගෙන් ඉතාම මේ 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 සරල උත්තරයක් දෙන්න පුළුවන් ප්‍රශ්නයක් මේවා හමුදාව අතින් වෙච්ච වැරදි කියන එක. මොකද ක්‍රිෂාන්ත කුමාරස්වාමී කවුද සමුදූෂණයට ලක් කරලා ඝාතනය කරන්නේ? ඊට පස්සේ ප්‍රකාශයක් දෙනවා ලාන්ස් කෝප්‍රල් රාජපක්ෂ. එයා කියනවානේ හමුදාව විසින් ඝාතනය කරපු අහිංසක සිවිල් වැසියන් තුන්සියයත් හාරසියයත් අතර ප්‍රමාණයක් මේ බිමේ වල දාලා තියෙනවා කියලා. එහෙම වල දාලා තියෙනවා නම් දැන් මේ මිනි වලට මොකද උනේ? ඒවා ගොඩ ගන්න, ඒවා අපරාධකරුවන්ට දඬුවම් දෙන්න ආණ්ඩුව අරගෙන තියෙන පියවර මොනවද? ඒවා තමයි අපි මෙතන ඉල්ලන්නේ.
பொதுமக்கள் அனைவரும் மலரஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
புதவுனி சம்பந்தமா
பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைதியாக அமர்ந்து இந்த அமைதி வழி போராட்டத்திற்கான அந்த ஆதரவுகளை வழங்குமாறு மக்கள் செயல் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம்.
சின்ன
தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாதையில் பொதுமக்களும் அந்த அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த கொடி கட்டப்பட்டுள்ள எல்லைகளுக்கு அப்பால் உங்கள் வாகனங்களை தரிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அனைவரும் அமைதியாக அமருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
இந்த புதைகுழிக்கு யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் தான் இங்கே இருந்தவர்.
இங்கே வந்திருக்கும் நூற்றி நூற்றி ஐம்பது ஒரு சிறு முன்வர சந்திக்கு இருப்பதனால் உங்கள் அனைவரையும் உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த பகுதிக்கு வருமாறு அன்புடன்
அவர்கள் எத்தனையோ கொலைகள், கற்பழிப்புகள் எல்லாம் செய்துவிட்டு இன்றைக்கு வெள்ளை வேடம் போடுகிறார்கள். ஒரு பிரதேச சபை தேர்தலுக்காக இன்று தேசியம் என்று பேசிக் கொண்டு இருப்பவர்கள் கைகோர்க்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும். சர்வதேசமே நீதியை கொடு. நன்றி.
அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, ஏனைய வீதி வழியாக வருவதாக கூறப்படுகிறது. அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வேண்டுகோள் விடுக்கின்ற மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை நமது நிகழ்வுகள் முடிந்த பிற்பாடு ஏனைய நிகழ்வுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நேரில் அவரது வருகைக்காக இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை காத்திருப்போம். உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு புரொட்டஸ்ட் என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று திரண்டு அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து சென்றதன் பிற்பாடு நிரம்பி இருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் செம்மணி வீதியூடாக சென்று ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் தபால்பெட்டி சந்தியை அடைந்து அங்கிருந்து சித்துப்பாத்தி மயிலா மயானத்திற்கு வருவதுடன் இந்த பேரணி நிறைவு பெறும். ஏனையவை நாங்கள் நேற்றே கூறியது போல இந்த தீச்சட்டி ஒரு தீச்சட்டியை தாங்கிய சிறுவத்தினால் திறவீடு செய்யப்படும். அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் இந்த தீச்சட்டி ஏற்றப்படும். இந்த தீச்சட்டியில் இருந்து பெறப்படும் தீ கங்குகள் சிறு சிறு சட்டிகள் மூலமாக தியாகதீபம் தீவரண்ணா, தமிழ் பூங்கா, யாழ் நூலகம், தமிழ் ஆராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம், ஊடகவியலாளர்கள் பிரதேசம் மற்றும் சித்துப்பாத்தி இந்து மயானம் ஆகிய அந்த பிரதேசங்களில் அந்த கடல் சிறு சிறு சட்டிகளில் தாங்கப்பட்டு நினைவாக கடத்தப்பட்டு அங்கு வைக்கப்படும். அதன் இறுதியில் இந்த பிரதான சட்டி செம்மணி நீரேரி பகுதியில் நீருடன் நீராக கலக்கப்படும். இதுதான் இந்த அணையா தீபத்தின் அணையா தீபத்திலிருந்து பல தீபங்களை உருவாக்குகின்றோம். அந்த தீபம் பல்வேறு எங்கள் நினைவு சார், அறவழி போராட்டம் சார், தமிழ் அரசியலில் இணைந்துள்ள அந்த இடங்களுக்கு கொண்டு செல்லப்படும். இறுதியில் ஆன்ம சாந்திக்காக, அந்த இறந்த உயிர்களின் ஆன்ம சாந்திக்காக மூன்று நாட்களாக இருந்த அந்த பேழை.
செம்மணி நீரேரி பகுதியில் கரைக்கப்பட்டது. அதைவிட முக்கியமாக ஒரு விடயம், இது மூன்றாவது நாள். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் நடந்து கொண்டிருந்த நிலைமை சில உரைகள் சிலரை மன அழுத்தத்துக்கு உட்படுத்தியதாக அறிகிறோம். அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கு உரை நிகழ்த்தியவர்கள் நாங்கள் அந்த செய்திகளை கடத்த வேண்டும் என்பதற்காக பொதுவாக சிலரையும் கட்சி சார்ந்து இருந்தாலும் கூட இந்த செம்மணியுடன் அவர்களுடைய நினைவுகளை கடத்துமாறு கேட்டிருந்தோம். அந்த வகையில் இந்த வடக்கு தோழர் பேசியிருந்தார், முன்னாள் உபவேந்தர் பேசியிருந்தார், வந்திருந்த தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் கூட அந்த ஆணையாளராக அவர் இருந்த காலத்தில் இந்த செம்மணி பூமியில் என்ன நடந்தது என்று அவரை பேசுவதற்காக நாங்கள் சந்தர்ப்பம் கேட்டிருந்தோம். அவர் இல்லை, அது அரசியல் ஒருவர் பேசுவது சரியில்லை என்று அவர் நாங்கள் என்ன செம்மணியோட என்ன தொடர்பு பட்டதாக இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை மட்டும் பேசுவார். யாராவது பேசி இருந்தது யாராவது ஒரு பொதுமகனையோ அல்லது குறிப்பிட்ட யாரையாவது தாக்கி இருந்ததாக இருந்தால் நாங்கள் அதற்கு பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கிறோம். இது ஒரு அமைதியாக மக்கள் போராட்டமாக, மக்கள் அமைதி வழி போராட்டமாக இந்த நிகழ்வை நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீதியை போக்குவரத்துக்கும் எந்தவித இடைஞ்சல்களும் இல்லாமல் நீங்களே அதை உணர்ந்து செயற்படுத்தி தருவீர்களானால் வரக்கூடிய மனித உரிமை ஆர்வலர் எங்கள் பிரதேசத்திற்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை மக்கள் அனைவரையும் அமைதியாக உங்களுக்கு தங்குவதற்கான அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான ஆர்டர் கொடுத்திருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறது. அதனால அமைதியாக இருக்குமாறு அன்போடு.